ஊர்ப் பழையன் உங்களைப் பார்க்க வேண்டும் எனச் சொல்லியிருந்தார். அவரை அழைத்து வருகிறேன் என்று சொல்லிச் சென்றான். ஊரில் மிக வயதான ஆணைப் பழையன் என்றும் பெண்ணைப் பழச்சி என்றும் அழைப்பது வழக்கம். அதே யோசனையில் இருந்த கபிலர் தான் உட்கார்ந்திருக்கும் மரப்பலகையை விரல்களால் கீறிக் கொண்டிருந்தார். எவ்வளவு அகலமான பலகையாக இருக்கிறது. இது என்ன மரம்? என்று அதை உத்துப் பார்த்திருந்தார். அவரால் கண்டறிய முடியவில்லை. அந்தப் பெண் சிறு மூங்கில் குடையில் நாவற்பழங்களைக் கொண்டு வந்து கொடுத்தாள். அதை வாங்கிக் கொண்ட கபிலர் இது என்ன மரம்? என்று கேட்டார். திரளி மரம் என்று சொன்னாள். திரளி மரம் இவ்வளவு அகலமாக இருக்குமா? என்று கேட்டார் கபிலர். இது நடுப்பாகம்தான். அடிப்பாகம் இன்னும் அகலமானது. எங்களது குடிலில் இருக்கிறது. வந்து பார்க்கிறீர்களா? என்று சொன்னாள் அந்தப் பெண். கபிலர் பதில் எதுவும் சொல்லவில்லை. திரளி மரம் பற்றிய பழம் பாடல் ஒன்று நினைவுக்கு வந்தது. தன் மனைவியுடன் இருந்தாலும் அழகியை நேசிக்க எந்த ஆணும் தவறுவது இல்லை. அதேபோல் சேர, சோழ, பாண்டிய வேந்தர்கள் மூவரும் தங்களுக்கு என தனித்த மரங்கள் அரச சின்னமாகக் கொண்டிருந்தாலும் மூவருக்கும் பிடித்த மரமாக திரளி மரமே இருந்தது என்று சொல்கிறது அந்தப் பாடல். அதற்குக் காரணம் யவன வணிகத்தின் திறவுகோலாக திரளி இருப்பதுதான். யவன நாடோடு வணிகத் தொடர்பு உருவாகிப் பல தலைமுறைகள் உருண்டோடி விட்டன. இன்று அது உச்சத்தில் இருக்கிறது. இந்த வணிகத்தில் பெரும் செல்வமாக யவனர்கள் கருதுவது மிளகைத்தான். கறுத்துச் சிறுத்த அந்தத் தானியத்திற்காக யவனர்கள் எந்த விலையையும் கொடுக்கத் தயாராக இருக்கின்றனர். யவனக் கப்பல்களைத் தமிழ் நிலத்தின் துறைமுகங்களை நோக்கி இழுத்தது மிளகுதான். பெரும் மதில்போல் கடலில் மிதந்து கொண்டிருக்கும் யவனக் கப்பல்களில் மிளகை ஏற்ற கரையிலிருந்து ஒற்றை அடி மரத்திலான தோணியில் எடுத்துச் செல்வார்கள். அந்தத் தோணி திரளி மரத்தினால் ஆனது. துறைமுகங்களில் நிற்கும் திரளி மரத் தோணிகளே மிளகு வணிகத்தின் குறியீடாக மாறின. வணிகர்கள் கடலில் மிதக்கும் கப்பல்களை எண்ணுவதை விட கரையில் மிதக்கும் திரளி மரத் தோணியை எண்ணியே செல்வச் செழிப்பை மதிப்பிடுகின்றனர். பெரும் பானையில் இருக்கும் உணவை அள்ளிப் போடும் அகப்பையைக் கொண்டு அளவிடுவது போல. யவன வணிகர்களுக்கு இப்போது எல்லாக் கணக்குகளும் மிகத் தெளிவு. நூற்றாண்டுகளுக்கு மேலாகச் சிறந்து விளங்கும் இந்த வணிகத்தை அவர்கள் துல்லியமான கணக்குகளின் மூலமே அளவிடுகின்றனர்.
தேர்ந்த மாலுமிகளால் செலுத்தப்படும் கப்பல்கள் நாற்பது இரவுகளும் நாற்பது பகல்களும் கடக்கும் தொலைவைக் கொண்டுள்ளது மேலைக் கடற்கரை என்பது அவர்களின் கணக்கு. திரளியை திரோசி என்றே அவர்கள் உச்சரித்தனர். பேரியாறு, காவேரி, பொருநை என மூன்று நதிகளின் முகத்துவாரத்தில் இருந்த மூவேந்தர்களின் துறைமுகங்களில் எத்தனை டிரோசிகள் நிற்கின்றன என்ற கணக்குகள் நைல் நதிக்கரை நகரத்தில் எழுதிப் பாதுகாக்கப்பட்டிருந்தன. நீலக் கடலுக்கு அப்பால் விரிந்து கொண்டிருக்கும் நாடுகளை வணிகமே இணைத்தது. அதுவே வரலாற்றை உந்தித் தள்ளியது. யவனர்கள் தங்களுக்குத் தேவையான முத்தும் மிளகும் நவரத்தினங்களும் செழித்துக் கிடக்கும் பூமியாக தமிழ் நிலத்தைக் கண்டனர். அழகின் பித்தர்கள் கூடிவாழும் செல்வ வளமிக்க நாடாக யவன தேசத்தை தமிழ் வணிகர்கள் அறிந்து வைத்திருந்தனர். இரு நாட்டு வணிகர்களும் அரசியல் சதுரத்தில் முன்பின் காய்களை நகர்த்துவதற்குக் காரணமாக இருந்தனர். வணிகமே வரலாற்றின் போக்கையே தீர்மானித்தது. இந்தக் கருத்தோடு தொடக்க காலத்தில் கபிலருக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் கடந்த இருபது ஆண்டுகளாக தனது கண் முன்னால் நடக்கும் அரசியல் சூழ்ச்சிகளை அறிந்த பிறகு அவர் தனது கருத்தை மாற்றிக் கொண்டார்.
மழை கொட்டி முடிந்த ஒரு நண்பகல் நேரத்தில் கொற்கைத் துறையில் நின்ற கபிலர் கொந்தளிக்கும் கடல் அலைகளைப் பார்த்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவரைக் கடந்து போன யவன வணிகர்கள் டிரோசியைப் பற்றிப் பேசியபடி சென்றனர். திரளியை யவனர்கள் இப்படித்தான் உச்சரிக்கிறார்கள் என்பதைக் கபிலர் அன்றுதான் கேட்டறிந்தார். பெரும் வணிகத்தின் திறவுகோலாக இருக்கும் திரளி இங்கு படுத்து உறங்கும் பலகையாகக் கிடக்கிறது. அதுவும் இவ்வளவு அகலமான திரளி மரம். செல்வத்தின் பெரும் குறியீடு அல்லவா? எண்ணங்கள் எங்கெங்கோ ஓடியபடி இருக்க விரல் நகத்தால் திரளி மரத்தின் மீது அழுத்தக் கோடு போட முயற்சித்துக் கொண்டிருந்தார் கபிலர். அப்பொழுது நீலன் ஊர்ப் பழையனை அழைத்து வந்தான். அவரது உயரமோ கபிலரை ஆச்சரியப்பட வைத்தது. சுருங்கி மடிந்திருக்கும் தோல்தான் வயோதிகத்தைச் சொன்னது. மற்றபடி நெடும் உயரம் கொண்ட அந்த மனிதரின் கை எலும்புகள் உருட்டுக்கட்டையைப் போல் இருந்தன. அடர்த்தியற்ற நரைமுடியைப் பின்னால் முடிச்சிட்டிருந்தார். அவரது உடல் முழுவதும் தழும்புகள் திட்டுத் திட்டாக இருந்தன. எத்தனை ஈட்டிக்கும் அம்புக்கும் தப்பிப் பிழைத்த உடல் இது. இவ்வளவு வயதான ஆண்களை இப்போது எல்லாம் பார்ப்பதே அரிதாகி விட்டது. பழையன் வந்து திரளி மரப் பலகையில் கபிலருக்குப் பக்கத்தில் அமர்ந்தார். நீலன் நின்று கொண்டிருந்தான். தசைப்பிடிப்பு இன்று சரியாகிவிடும். நாளை நீங்கள் நடக்கலாம் என்றார் பழையன். கபிலருக்கு அப்போதுதான் தசைப்பிடிப்பு நினைவுக்கு வந்தது.
நீலன் என்னைப் பாதுகாப்பாக அழைத்து வந்து விட்டான் என்றார் கபிலர். சிறுவன் இன்னும் பக்குவம் போதாது. நாகக்கிடங்கின் ஆபத்தை அவன் உணரவில்லை என்றான் பழையன். ஆற்றைச் சுற்றி வந்து சேர்வது முடியாது என்பதால் அப்படிச் செய்ததாகச் சொன்னான் என்றார் கபிலர். சுற்றிவர முடியாமல் போகலாம். ஆனால் உயிரோடு வந்து சேர வேண்டுமல்லவா? என்றார் பழையர். கபிலர் நீலனைப் பார்த்தார். இளைஞனின் துணிவைப் பெரியவர்களால் ஏற்றுக் கொள்ள முடிவது இல்லை. அதற்காக இளைஞர்கள் கவலை கொள்வதும் இல்லை. நீலன் கவலைப்படாமல் நின்று கொண்டிருந்தான். ஆனாலும் பழையனின் வார்த்தைக்கு முன் பணிந்து கொண்டு நின்றான். நாவல் பழம் பழையனுக்கு மிகவும் பிடிக்கும். எனவே இந்த வசவு வேகமாக முடிவுக்கு வரும் என அவனுக்குத் தெரியும். ஏன் பழத்தை எடுக்காமல் இருக்கிறீர்கள்? எடுத்து உண்ணுங்கள் என்று கபிலருக்கு அருகில் கூடையை நகர்த்தினார் பழையன். கூடையில் இருப்பது காட்டில் பல்வேறு நாவல் மரங்களில் இருந்து பறித்த பழங்கள். ஒவ்வொரு நாவல் பழத்திற்கும் ஒவ்வொரு வகையான சுவை உண்டு. எந்த நாவல் பழத்தை முதலில் எடுத்து உண்ண வேண்டும் என்பதிலிருந்து தொடங்குகிறது காடு பற்றிய அறிவு. புதிதாக எவராவது வந்தால் அவருக்குக் கூடை நிறைய நாவற்பழத்தைத் தருவது விருந்தோம்பல் மட்டுமல்ல, காடு பற்றிய அவர்களது அறிதலை அளத்தலாகும். எடுத்துச் சாப்பிடுங்கள் என்று பழையன் கூடையை கபிலரிடம் தள்ளிய பொழுது கபிலர் முதல் பழத்தை எடுத்து வாயில் போட்டார். அதிலிருந்தே தெரிந்தாகிவிட்டது காடு பற்றி அவருக்கு எதுவும் தெரியாது என்று. காடற்ற மனிதனைக் காட்டிற்குள் அழைத்து வந்திருக்கிறாய் என்று நீலனை முறைப்பதைப் போல் இருந்தது பழையனின் பார்வை. சரி, இனி நாம் விளையாட வேண்டியதுதான் என்று முடிவு செய்தார் பழையன். நீலனின் கண்கள் அவர் தேர்ந்தெடுக்கப் போகும் பழத்தின் மீது இருந்தது. அவர் உட்கார்ந்த கணத்தில் தனக்கான பழத்தைத் தேர்வு செய்திருப்பார் என நீலனுக்குத் தெரியும். ஆனாலும் அவர் இன்றைய விளையாட்டை எதிலிருந்து தொடங்கப் போகிறார் என்பதை அறிய ஆவலோடு இருந்தான். ஆனால் கண்ணிமைக்கும் நேரத்தில் பழையன் முதல் பழத்தை எடுத்து வாயில் போட்டு விட்டார். நீலனால் அவர் எந்தப் பழத்தை எடுத்து வாயில் போட்டார் என்பதைக் கவனிக்க முடியவில்லை. கபிலரின் கண்களுக்கு பழையனின் விரல்களின் மீதுதான் இருந்தது. மடிப்புகள் அலையலையாக இறங்கிக் கருமையேறியிருக்கும் விரல்கள். நகம் பிளவுண்டு உலர்ந்திருந்தது. தோலின் வழியே கனிந்து வழிந்து கொண்டிருந்தது வயோதிகம். கபிலர் கேட்டார் உங்களின் வயது என்ன பெரியவரே என்று. மென்ற நாவல்பழக் கொட்டையை இடது உள்ளங்கையில் துப்பியபடி பழையன் சொன்னான் தொண்ணூற்று ஏழு என்று. கபிலர் ஆச்சரியத்தோடு அவரைப் பார்த்தான்.
நீலனின் கண்கள் அதைவிடக் கவனமாக அவரது விரல்களைப் பார்த்துக் கொண்டிருந்தது. அவர் பதில் சொல்வதற்குள் அடுத்த பழத்தை எடுத்து வாயில் போட்டார். இப்பொழுது அவன் கண்டுபிடித்தான். அவர் கையில் எடுத்தது நரிநாவல். இது துவர்ப்பை உச்சத்திற்குக் கொண்டு போகும். அப்படியென்றால் இதற்கு முன்னால் அவர் எடுத்து வாயில் போட்டது வெண்நாவல் பழம்தான் இருக்கும். அதற்குத்தான் புளிப்பு அதிகம். மொத்த வாயையும் உச்சி கொட்ட வைத்து விழுங்கும் எச்சிலின் வழியே பேராவலை அது தூண்டும். அதற்கு அடுத்து நரிநாவலை எடுத்துத் தின்றால் தூக்கலான துவர்ப்பு முற்றிலும் வேறு ஒரு சுவையைக் கொடுக்கும். ஆனால் இதில் முக்கியமானது அடுத்து எடுக்கப் போவதில்தான் இருக்கிறது. பழையன் எந்தப் பழத்தை எடுத்து சுவையின் பாதையை எப்படி அமைத்துக் கொள்ளப் போகிறான் என்பதை அறிய ஆவலோடு இருந்தான் நீலன்.
கபிலர் விடாது ஆச்சரியத்தின் வழி கேட்டார். எப்படி இவ்வளவு துல்லியமாக வயதைச் சொல்கிறீர்கள் என்று. நரிநாவலின் சதையைவிட அதன் கொட்டையை அசைபோட்டு மெல்லுவதில்தான் சுவை இருக்கிறது. அதன் மேல்தோலைக் கழறக் கழற சுவை உச்சிக்குச் செல்லும். தப்பித்தவறி சற்றே அழுத்திக் கடித்துக் கொட்டையை உடைத்துவிட்டால் அவ்வளவுதான். உள்ளே இருக்கும் பச்சை நிறப் பருப்பின் கசப்பு இருக்கிறதே, அது நாக்கையே கழற்றிப் போட்டாலும் போகாது. குறைந்தது மூன்று மாதமாவது காறிக் காறித் துப்பிக் கொண்டே இருக்க வேண்டியதுதான். எனவே நரிநாவலைத் தின்னும்பொழுது மிகக் கவனமாகத் தின்ன வேண்டும். தந்திரத்தோடு அதன் கொட்டையின் மேல்பகுதியைக் கடித்துச் சுவைக்க வேண்டும். பழையன் வாயில் நரிநாவலை ஒதுக்கி வைத்திருக்கும் பொழுது கபிலர் இப்படி ஒரு கேள்வியைக் கேட்டுள்ளார். எப்படி பதில் சொல்கிறார் பார்ப்போம் என்று ஆவலோடு இருந்தான் நீலன். எத்தனை கேள்விகளைப் பார்த்தவர் பழையன். அவருக்குத் தெரியாதா நரிநாவலை என்ன செய்ய வேண்டுமென்று? தாடையின் ஒரு பக்கவாட்டில் இருந்து மறு பக்கவாட்டிற்கு நரிநாவலை பக்குவமாக அணைத்து ஓடவிட்டுக் கொண்டிருந்தார். துவர்ப்பின் சாறு உள்நாக்கில் இறங்கிக் கொண்டிருந்தது. கண்களாலேயே கபிலரை பொறுத்திருக்கச் சொன்னார். என்னென்ன வித்தைகளைக் காட்டுகிறார் கிழவன் என ஆச்சரியத்துடன் பார்த்துக் கொண்டிருந்தான் நீலன். நன்றாக மென்ற கொட்டையை இடது உள்ளங்கையில் துப்பிவிட்டு கபிலரைப் பார்த்து என்ன கேட்டீர்கள் என்றார் பழையர். வயது தொண்ணூற்று ஏழு என்று எப்படி துல்லியமாகச் சொல்கிறீர்கள் என்று மீண்டும் கேட்டார் கபிலர். பழையனின் கைவிரல்கள் கூடையில் இருக்கும் பழங்களைக் கிளறி மூன்று பழங்களை எடுத்தன. நீலன் அவர் எதை எடுக்கிறார் என உற்றுப் பார்த்துக் கொண்டிருந்தான். உள்ளங்கை சற்றே மூடியிருந்ததால் சரியாகத் தெரியவில்லை. பழையன் கபிலரைப் பார்த்து மேல்மலையில் இருக்கும் குறிஞ்சிச் செடியின் இரண்டாவது கணுவில் பூ பூத்திருக்கும் பொழுது நான் பிறந்ததாக என் தாய் சொன்னார்கள்.
கடந்த ஆண்டு அந்தச் செடியில் பத்தாவது கணுவில் பூ பூத்திருந்தது என்றார். சொல்லி முடித்ததும் தனது கையில் உள்ள பழங்களை வாயில் போட்டார். அப்பொழுதுதான் நீலன் கவனித்தான். இரண்டு நீர் நாவலும் ஒரு கொடி நாவலும் அதில் இருந்தன. துவர்ப்பேறிய வெற்றிலையில் சுண்ணாம்பும் பாக்கும் சேர்வதைப் போலத்தான் இது. இந்தச் சேர்மம் தரும் சுவைக்கு அளவே இல்லை. துவர்ப்பை அதன் நுனியில் தட்டிவிட்டு வேறு ஒன்றாக்கும். கனிகளின் சுவையை நாம் எந்த வழியில் எந்தச் சேர்மத்தோடு அழைத்துச் செல்கிறோமோ என்பதுதான் முக்கியம். ஒவ்வொரு வழிக்கும் ஒவ்வொரு விதமான வாசமும் வண்ணமும் உண்டு. பழையன் துவர்ப்பிற்கு அடுத்து சிறுநாவலை எடுத்து இளங்காரத்தோடு முடிப்பார் என்றுதான் நீலன் நினைத்திருந்தான். ஆனால் அவரோ சட்டென்று வேறு ஒரு சுவைக்குத் தாவிக் குதித்துவிட்டார். அதுவரை நீலம் ஏறியிருந்த அவரது நாக்கு செவ்வல் நிறத்திற்கு மாறத் தொடங்கியது. நீலன் அதிர்ந்து போய் நின்றான். பழையன் தனது நாக்கால் மேல் உதட்டைத் தடவியபடி பேசியதற்குக் காரணம் இருக்கத்தான் செய்தது. நெல்லிக்கனிக்கு அடுத்துக் குடிக்கும் முதல் மிரடு நீர் நெல்லியால் அறியப்படாத சுவையை நாக்கிற்குத் தந்து முடிப்பதைப் போல்தான் இதுவும். நாவற்பழத்தின் அடர் கருநீலத்திற்குள் இருப்பது ஒரு சுவையல்ல, சுவைகளின் பேருலகம். கணக்கில்லாக் கனிகள் தொங்கும் மரத்தில் தனக்கான கனியைத் தேர்வு செய்யும் பறவையைப் போல்தான் பழையனும். நீலன் ஆச்சரியப்படுவதைத் தவிர வேறு வழியில்லை. கபிலருக்கு ஏற்பட்டது ஆச்சரியமல்ல, அதிர்ச்சி. அவர் மனதிற்குள் பழையன் சொன்ன கணக்கு சரிதானா என்பதை எண்ணிக் கொண்டிருந்தார். பன்னிரண்டு ஆண்டிற்கு ஒருமுறை பூக்கும் குறிஞ்சிப்பூ. இரண்டாவது கணுவிற்கும் பத்தாவது கணுவிற்கும் இடையில் இருக்கும் கணுக்களின் எண்ணிக்கை, முன்னும் பின்னும் மீதி இருக்கும் ஆண்டுகள் என எல்லாவற்றையும் மனதிற்குள் கணக்குப் போட்டுக் கொண்டிருந்தார். தொண்ணூற்று ஏழு என்று பழையன் சொன்ன கணக்கு மிகச் சரியானது என அறிந்தபொழுது கபிலர் ஏறக்குறைய உறைந்து போனார். கணிதம் கடலிலும் கப்பலிலும் மட்டுமல்ல, காட்டிலும் கணுக்களிலும் இருக்கின்றது என்பதை ஒற்றைச் செய்தியில் விளங்க வைத்தார் பழையன் என்று மனதிற்குள் எண்ணினார் கபிலர். ஆனால் கபிலரால் விளங்கிக் கொள்ள முடியாத எத்தனையோ விஷயங்கள் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றன. தான் எடுக்கப் போகும் நாவற்பழம் கொண்டு தனது காடு அறிவு கணக்கிடப்படும் என்பது அவரால் கற்பனை செய்துகூடப் பார்க்க முடியாத ஒன்று. எடுத்த உடனே பூநாவலை எடுக்கும் ஒருவரைப்பற்றிச் சொல்ல என்ன இருக்கிறது? இரவு கஞ்சி குடிக்குமுன் இவருக்குத் தும்முச்சி சாறு கொடுப்பா என்று சொல்லிவிட்டுப் போனார் பழையன். அது என்ன சாறு? எனக்குத்தான் கால்வலி சரியாகிவிட்டதே, பிறகு ஏன் தரவேண்டும் என்று விடாமல் கேட்டுக் கொண்டிருந்தார் கபிலர்.
நீலன் சொன்னான். நீங்கள் காட்டிற்குப் புதியவர் அல்லவா? அதனால்தான் என்றான். நானா காட்டிற்குப் புதியவன்? குறிஞ்சி நிலத்திலேதான் எனது வாழ்வின் பெரும் பகுதியைக் கழித்திருக்கிறேன். அந்தத் துணிவில்தான் நான் பாரியைப் பார்க்கத் தன்னந்தனியாக மலை ஏறத் தொடங்கினேன் என்றார் கபிலர். மனித வழித்தடங்களின் வழியாக நீங்கள் காட்டை அறிந்திருப்பீர்கள். இது மனித வாசனை படாத காடு. ஒளி விழாத இடத்திற்குள் நுழைந்து செல்ல வேண்டும். பலவகையான பூச்சிகள் இருக்கின்றன. அவையெல்லாம் கடித்த பிறகுதான் உங்களால் உணர முடியும். அதன் பின்னரும் உணர முடியாத பூச்சிதான் இந்தக் காட்டில் அதிகம். எனவே இதைக் குடித்தால் மட்டுமே நல்ல உடல்நிலையோடு மலைக்கு மேலே செல்ல முடியும். தற்காப்பிற்கு மிகத் தேவை என்றான் நீலன். நீலன் சொல்லிவிட்டுப் போன சிறிது நேரத்தில் அந்தப் பெண் சிறு குவளையில் சாறு கொண்டு வந்தாள். அதைக் குடிக்கும்போதுதான் கபிலருக்குத் தோன்றியது மூவேந்தர்களாலும் பாரியை நெருங்க முடியாது என்று பாணர்கள் மீண்டும் மீண்டும் பாடுவதன் அர்த்தம்.